Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோலையும் தேசியம் காந்திய காலகட்டம் அந்த பாடத்துடைய தொடர்ச்சியான கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். பதினோராவது கொஸ்டின், காந்திஜியை சம்பரானுக்கு வருகை புரியுமாறு கேட்டுக்கொண்டவர் யார்? ஸோ காந்திஜி இருக்கார்ல, வர பீகாரில் உள்ள சம்பரான் அந்த இடத்துக்கு வருகை புரியுமாறு கேட்டுக்கொண்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷனில் உள்ள ராஜ்குமார் சுக்லா. ஸோ தீன் கதியா முறையின் மூலமாக சம்பரான் விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருப்பாங்க பீகாரில். அதனால் ஒரு விவசாயி வந்து அவர் பேர் ராஜ்குமார் சுக்லா, இவர் காந்திஜியை நீங்கள் வந்து சம்பரானுக்கு வாங்க, எங்களுக்கு வந்து இந்த போராட்டத்தை கம்ப்ளீட் பண்ணி தாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் காந்திஜியை வந்து சம்பரானுக்கு போயிருப்பார். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல இந்த சம்பரான் சத்தியாகிரகம் நடந்திருக்கும், பெரும் வெற்றியை கூட அடைஞ்சிருக்கும். ஸோ காந்திஜியுடைய போராட்டம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா சத்தியாகிரக போராட்டமாக தான் இருக்கும். சவுத் ஆப்பிரிக்காலையும் அவர் வந்து அறிமுகப்படுத்தியிருப்பார். ஸோ முதன் முதல்ல இந்த சத்தியாகிரகம் அந்த வார்த்தையை அறிமுகப்படுத்தினவர் பார்த்தீங்கன்னா காந்திஜி தான். சத்தியாகிரகம்னா உண்மை அல்லது அகிம்சை வழியிலான போராட்டம். அப்புறம் பன்னெண்டாவது கொஸ்டின், கேதா சத்தியாகிரகம் எப்போது நடைபெற்றது? ஸோ கேதா சத்தியாகிரகம் எப்போது நடைபெற்றது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. கேதானா குஜராத்தில் உள்ள ஒரு இடம். ஸோ காந்திஜியுடைய முதல் வெற்றிகரமான போராட்டம் பார்த்தீங்கன்னா சம்பரான் சத்தியாகிரகம். அதுக்கப்புறம் வந்து கேதா சத்தியாகிரகம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் நடந்திருக்கும். இதுலேயும் காந்திஜி வந்து வெற்றி அடைஞ்சிருப்பார். ஸோ கேதானா குஜராத்தில் உள்ள ஒரு இடம். இதுவும் பார்த்தீங்கன்னா விவசாயிகள், அவங்களுக்கு விவசாயிகள் இருக்காங்களா, அவங்க ஆங்கிலேயர்களுக்கு எதிராக நடத்திய ஒரு போராட்டம் தான். தலைமை தாங்குனர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா காந்திஜி இருக்கார்ல, அவர் அவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா வல்லபாய் பட்டேல், சர்தார் வல்லபாய் பட்டேல் இருக்கார்ல, அவரை வந்து இந்த போராட்டத்துக்கு வந்து தலைமை தாங்க சொல்லியிருப்பார். ஸோ ஆலோசனை வழங்குறது வந்து காந்திஜி, போராட்டத்தை வந்து செயல்படுத்தி காட்டினவர் வந்து சர்தார் வல்லபாய் பட்டேல். ஸோ சர்தார் வல்லபாய் பட்டேல் வந்து காந்திஜியின் ஆலோசனையின்படி இந்த போராட்டத்தை வந்து நடத்தி காமிச்சிருப்பார். இதுவும் விவசாயிகளுக்கு வந்து ஆங்கிலேயருக்கு எதிராக நடந்த போராட்டம் தான். இதில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஸோ நிலவரி தான் நிலவரி தான் விவசாயிகளுக்கு முக்கிய பிரச்சனையாக இருந்திருக்கும். ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா விவசாயிகள்கிட்ட வந்து நிலவரியை வந்து கட்ட சொல்லுவாங்க. ஏன்னா அந்த டைமில் விவசாயிகள் வந்து பெரிதும் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அந்தளவு மகசூல் கிடச்சிருக்காது. நார்மலாக அவங்களுடைய மகசூலை மகசூலில் பார்த்தீங்கன்னா நாலில் ஒரு பகுதி தான், நாலில் ஒரு பங்கு மட்டும்தான் இந்த டைமில் வந்து விவசாயிகளால் மகசூல் அடைய செய்யப்பட்டிருக்கும். ஸோ மற்ற டைமை விட நாலில் ஒரு பங்கு மகசூல் தான் கிடச்சிருக்கும். ஆனால் ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா நீங்கள் வந்து எப்பவும் கட்டுற மாதிரி வலி வரியை வந்து ஃபுல்லும் கட்டணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த விவசாயிகள் என்ன பண்ணுறாங்கன்னா மகசூல் இல்லை, அதனால் வரியை வந்து கட்ட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பிரிட்டிஷ் வந்து கண்டிப்பாக கட்டணும்னு சொல்கிறாங்களா, இதற்கு எதிராக தான் விவசாயிகள் எல்லாமே போராட்டம் பண்ணுறாங்க. ஸோ காந்திஜியின் ஆலோசனை ஆலோசனையின்படி சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர் வந்து போராட்டத்தை கம்ப்ளீட் பண்ணி கொடுப்பாரு.
அப்புறம் பதிமூணாவது கொஸ்டின், காந்திஜி உண்ணாவிரதத்தை முதலில் எடுத்த ஸோ உண்ணாவிரதத்தை முதலில் எந்த போராட்டத்தில் மேற்கொண்டார்? ஸோ காந்திஜி இருக்கார்ல, நிறைய போராட்டம் வந்து நடத்திருப்பார். ஸோ அந்த விதத்தில் காந்திஜி வந்து உண்ணாவிரதத்தை முதன் முதலில் எந்த போராட்டத்தில் எடுத்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அகமதாபாத் மில் வேலை நிறுத்தம், அங்கே தான் எடுத்திருப்பாங்க. ஸோ அகமதாபாத் மில் வேலை நிறுத்தம் இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் வந்து நடந்திருக்கும். ஸோ அகமதாபாத் இருக்குல்ல, அங்கே உள்ள ஒரு மில் ஒரு மில்லில் தான் இந்த போராட்டம் வந்து நடந்திருக்கும். இந்த போராட்டத்தில் தான் காந்திஜி உண்ணாவிரதம் அதை வந்து முதன் முதல்ல மேற்கொண்டிருப்பார். ஸோ இந்த மில்லில் உள்ள வேலை பார்க்குறவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அந்த டைமில் வந்து பிளேக் நோய் வந்து வந்திருக்கும். ஸோ அதனால் இந்த பிளேக் நோய்க்கு வந்து நிவாரணம் கேட்டிருப்பாங்க. மில்லில் வேலை பார்க்க தொழிலாளர்கள் பிளேக் நோய்க்கு நிவாரணம் வேணும்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த மில்லுடைய ஓனர் இருக்காங்களா, இதை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டுறாங்க. ஸோ பிளேக் நோய் வந்திருக்கும், பிளேக் நோய்க்கு நிவாரணமாக பண உதவி வேணும்னு கேட்டிருக்காங்க. ஆனால் ஓனர் வந்து கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த ஒர்க்கர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, சரி நீங்கள் வந்து பிளேக்குக்கு நிவாரணம் தரல, அதனால் எங்களுடைய ஊதியத்தை வந்து உயர்த்தி தாங்க. ஸோ சம்பளம் இருக்குல்ல, அதை வந்து ஒரு முப்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ் வந்து அதிகரித்து தாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனால் இந்த ஓனர் வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா சம்பளத்தையும் உயர்த்தி கொடுக்க மாட்டுறாங்க. ஸோ பிளேக் நோய்க்கும் நிவாரணம் அளிக்கப்படவில்லை, சம்பளத்தையும் கூட்டி கொடுக்க வந்து மறுத்திருப்பாங்க. அதனால் இந்த தொழிலாளர்கள் இருக்காங்கல்ல, ஒர்க்கர்ஸ் எல்லாமே போராட்டத்தில் வந்து இறங்குறாங்க. ஸோ ஃபைனலாக காந்திஜி வந்து போராட்டத்தை வந்து முடிச்சு கொடுக்குறாரு. முடிச்சு கொடுத்து அவங்க கேட்ட மாதிரியே முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் சேலரி இன்க்ரிமெண்ட் அதை வந்து வாங்கி கொடுத்துருவாரு. ஸோ இந்த போராட்டத்தில் தான் உண்ணாவிரதம் அதை வந்து முதன் முதல்ல மேற்கொண்டு பாரு. பதினாலாவது கொஸ்டின், ரவுலட் சட்டத்திற்கு எதிராக காந்திஜி நாடு தழுவிய சத்தியாகிரக போராட்டத்திற்கு எப்போது அழைப்பு விடுத்தார்? ஸோ ரவுலட் சட்டம், ரவுலட் சட்டம்னா காந்திஜி வந்து கருப்பு சட்டம்னு சொல்லியிருப்பாங்க. ரவுலட் சட்டம்னா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா யாரையும் வாரண்ட் இல்லாமல் அரெஸ்ட் பண்ணலாம். ஸோ யாரையும் பிடி வாரண்ட் இல்லாமல் அரெஸ்ட் பண்ணலாம், விசாரணை இல்லாமல் சிறையில் அடைக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சட்டம் தான் ரவுலட் சட்டம். பிடி வாரண்ட் இல்லாமல் அரெஸ்ட் பண்ணலாம், விசாரணை இல்லாமல் சிறையில் வந்து அடைக்கலாம். இந்த மாதிரி ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வந்திருப்பாங்க பிரிட்டிஷ். ஸோ இதை வந்து கருப்பு சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு காந்தியடிகள் இந்த ரவுலட் சட்டத்திற்கு எதிராக நாடு தழுவிய சத்தியாகிரக போராட்டத்திற்கு வந்து அழைப்பு விடுத்திருப்பார். அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் தான் அழைப்பு விடுத்திருப்பார். ஏப்ரல் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. பதினஞ்சாவது கொஸ்டின், ரவுலட் சட்டத்திற்கு எதிரான போராட்டம் தீவிரமடைந்த பகுதி எது? ஸோ ரவுலட் சட்டத்திற்கு எதிரான போராட்டம் வந்து ரொம்பவே தீவிரமாக பரவிய இடம் பார்த்தீங்கன்னா பஞ்சாப்ல உள்ள லாகூர் மற்றும் அமிர்தசரஸ், இந்த ரெண்டு இடத்துலேயே தான் தீவிரமாக இந்த போராட்டம் வந்து நடந்திருக்கும்.
அப்புறம் பதினாறாவது கொஸ்டின், காந்தியின் கைதை தொடர்ந்து பஞ்சாபில் ரவுலட் சட்டத்திற்கு எதிரான போராட்டத்திற்கு தலைமையேற்றவர் யார்? ஸோ இப்போ போராட்டம் வந்து தீவிரமாக நடக்க ஆரம்பிச்சுட்டு, ரவுலட் சட்டத்திற்கு எதிராக நாடு முழுவதும் போராட்டம் வந்து தீவிரமாக நடக்க ஆரம்பிச்சுட்டு, ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா போராட்டம் எங்கே அதி தீவிரமாக பரவிட்டு இருக்கு? பஞ்சாபில் உள்ள லாகூர் மற்றும் அமிர்தசரஸ். முக்கியமாக அமிர்தசரஸ் தான் எல்லாரும் சொல்லுவாங்க. ஸோ காந்திஜி என்ன பண்ணுறாங்கன்னா தீவிரமாக நடக்கக்கூடிய பகுதியான இந்த பஞ்சாப் இருக்குல்ல, லாகூர், அமிர்த அமிர்தசரஸ், முக்கியமாக வந்து அமிர்தசரஸ் தான் சொல்லுவாங்களா, அங்கே வந்து காந்தியடிகள் போகிறதுக்கு ட்ரை பண்ணுவார். ஆனால் பிரிட்டிஷ் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா காந்தியடிகளை வந்து அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அரெஸ்ட் பண்ணி பஞ்சாப்குள்ளே போக விடாமல் தடுத்திருப்பாங்க. அதனால் அந்த பஞ்சாப் இருக்குல்ல, பஞ்சாபில் இந்த போராட்டத்துக்கு தலைமை தாங்கி நடத்துகிறவங்க வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் தலைமை தாங்கி நடத்துவாங்க. அது யாரெல்லாம்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் சத்யபால்னு ஒருத்தர், இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா டாக்டர் சைஃபுதீன் கிச்லு. இந்த ரெண்டு பேரும் போராட்டத்துக்கு தலைமை தாங்கி நடத்துகிறாங்க. எங்கன்னா பஞ்சாபில். ஸோ தலைமை தாங்கி நடத்துறதுனால ஏப்ரல் ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் அவங்களையும் கைது செஞ்சுட்டாங்க பிரிட்டிஷ். ஸோ காந்திஜியும் உள்ள வர உள்ள வர முடியாம தடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் உள்ளூர் தலைவர்கள் டாக்டர் சைஃபுதீன் கிச்லு, டாக்டர் சத்யபால் இந்த ரெண்டு பேரையும் போராட்டத்துக்கு தலைமை தாங்கி நடத்தியமைக்காக ஏப்ரல் ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் பதினாலாவது கொஸ்டின், ஜாலியன் வாலாபாக் படுகொலை எப்போது நிகழ்ந்தது? ஸோ ஜாலியன் வாலாபாக் படுகொலை எப்போது நிகழ்ந்ததுன்னு கேட்டிருக்காங்களா? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. ஸோ ஜாலியன் வாலாபாக் படுகொலை வந்து ஏப்ரல் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் தான் நடந்திருக்கும். அமிர்தசரஸ் அங்கே உள்ள ஜாலியன் வாலாபாக்னு ஒரு இடம் இருக்குல்ல, அங்கே தான் இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை வந்து நடந்திருக்கும். ஸோ சீக்கியர்களின் அறுவடை திருநாள் பைசாகி அப்படின்னு ஒரு திருநாள் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும். அந்த திருநாளை வந்து மக்கள் எல்லாமே கூட்டம் கூட்டமாக கலந்து கொண்டு ஜாலியாக இருந்திருப்பாங்க. அதை பார்த்த ஜெனரல் டயர் அதை பார்த்த ஜெனரல் டயர்னு ஒருத்தர் என்ன பண்ணியிருப்பாருன்னா அவருடைய படைகள், பிரிட்டிஷ் படைகள் இருக்குல்ல, அவங்க எல்லாமே கூட்டிகிட்டு போய் அந்த இடத்துல வந்து துப்பாக்கி சூட்டு நடத்தியிருப்பாங்க. அதில் வந்து ஏராளமானவர்கள் வந்து கொல்லப்பட்டிருப்பாங்க. இதுதான் ஜாலியன் வாலாபாக் படுகொலை. ஸோ உங்களுக்கு முழு தகவல்கள் வேணும்னா நம்ம சேனலில் tenth History அந்த பிளேலிஸ்ட்டில் வந்து ஜாலியன் வாலாபாக் படுகொலை அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஸோ அதை பார்த்துக்கோங்க, முழு தகவல்களும் எல்லாமே சொல்லியிருப்பேன். ஸோ இந்த காரணமானவர் பார்த்தீங்கன்னா ஜெனரல் ரெஜினால்ட் டயர். அப்புறம் பதினெட்டாவது கொஸ்டின், ஜாலியன் வாலாபாக் படுகொலையில் இறந்தவர்களாக அதிகாரப்பூர்வமாக கூறப்பட்டவர்களின் எண்ணிக்கை கேட்டிருக்காங்க. ஸோ ஜாலியன் வாலாபாக் படுகொலை இருக்குல்ல, ஜெனரல் ரெஜினால்ட் டயர் அவருடைய கொடுங்கோன்மை தான் இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை. இதில் எவ்வளோ பேர் இறந்தாங்க அப்படின்னு பிரிட்டிஷ் வந்து ஒரு அதிகாரப்பூர்வமாக தகவல்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அது எவ்வளோ பேர்னு சொல்கிறாங்கன்னா ஒரு முந்நூற்றி எழுபத்தொம்போது பேர் வந்து இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முந்நூற்றி எழுபத்தி ஒம்பது பேர் இறந்துருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் மற்றவங்க பொதுவாக இந்த இந்திய தலைவர்கள் இருக்காங்களா, இந்திய தலைவர்கள் இந்திய மக்கள் வந்து இந்த படுகொலையில் நிறைய பேர் இறந்துருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஆனால் இந்த அதிகாரப்பூர்வமாக பிரிட்டிஷ் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா முந்நூற்றி எழுபத்தொம்போது பேர் தான் இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பத்தொன்பதாவது கொஸ்டின், ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக வீர திருமகன் நைன்ஹுட் பட்டத்தை துறந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்களா? ஸோ ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு எதிராக எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக ஒவ்வொரு முக்கிய தலைவர்களும் அவங்க வாங்கிய பட்டத்தை வந்து வேண்டான்னு சொல்லி திருப்பி கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த பட்டங்கள் எல்லாமே பிரிட்டிஷ் தான் கொடுத்துருப்பாங்க. அதனால் பிரிட்டிஷ்க்கு எதிராக செயல்படும் விதமாக பட்டத்தை வந்து நீங்களே வச்சுக்கோங்கன்னு திருப்பி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த விதத்தில் நைன்ஹுட் தமிழில் பார்த்தீங்கன்னா வீர திருமகன், அந்த பட்டத்தை துறந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர். அப்புறம் இருபதாவது கொஸ்டின், ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக கைசரிய ஹிந்த் பட்டத்தை துறந்தவர் யார்? ஸோ அதே மாதிரி கேசரிய ஹிந்த் அந்த பட்டத்தை வந்து ஒருத்தர் துறந்திருக்காரு. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காந்தி. ஸோ ரவீந்திரநாத் தாகூர்னா வீர திரும வீர திருமகன் நைன்ஹுட். இதுவே கைசரிய ஹிந்துனா காந்திஜி வந்து பட்டத்தை வேண்டான்னு திருப்பி கொடுத்துருப்பாரு. அதுக்கப்புறம் நேதாஜி இருக்கார்ல, அவர் வந்து ஐசிஎஸ் பதவியை வந்து வேண்டான்னு திருப்பி கொடுத்துருப்பாரு. So Indian civil service I C S பதவியை வந்து வேண்டான்னு திருப்பி கொடுத்துருப்பாரு. யாருன்னு பார்த்தீங்கன்னா நேதாஜி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends, thank you.